இறைவா நீயே அனைத்தும், இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். வணக்கம். இன்றைய நம்ம உரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு பார்க்க போறது சித்தனருள் வலைப்பதிவுல, அதாவது பிளாக் ஸ்பாட்ல ஆயிரத்தி நூற்றி இருபதாவது பதிவா வந்த ஒரு விஷயம். மாபெரும் மரியாதைக்குரிய அன்புடன் அகத்தியர் மாமுனிவர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட கோயிலை பத்தி சொன்ன ஒரு பொதுவாக்கு.
ஆமாம்.
அதை பத்தி தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
சரி, எந்த கோயில் அது?
இது வந்து அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் வட்டம் வானத்தரையன் பட்டினம்னு ஒரு கிராமம். அங்க இருக்க அருள்மிகு ஸ்ரீ பெரியநாயகி உடனுரை ஸ்ரீ சென்னீஸ்வரர் திருக்கோயில்ல தான் இந்த வாக்கு அருளப்பட்டிருக்கு.
ஓ, சென்னீஸ்வரர் கோயில். சரி சரி.
ஆமா, இந்த கோயிலோட சிறப்பு என்ன, அதோட வரலாறு என்ன, முக்கியமா அகத்தியர் பெருமான் இதுல சில சூட்சுமமான விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதெல்லாம் என்னன்னு பார்த்து அந்த தலத்தோட மகிமையை உங்களுக்கு முழுசா கொண்டு சேர்க்கிறதா நம்ம நோக்கம். சரிங்களா?
நிச்சயமா ரொம்ப ஆர்வமா இருக்கு கேக்குறதுக்கு. அகத்தியர் பெருமான் வாக்குனாலே அதுல ஏதோ ஒரு ஆழமான விஷயம் இருக்கும்.
கண்டிப்பா. அவரே ஆரம்பத்துல இந்த சென்னீஸ்வரர் கோயில வெற்றிக்கான திருத்தலம்னு சொல்றார்.
வெற்றிக்கான திருத்தலமா? அடேங்கப்பா.
ஆமா, காலப்போக்குல நிறைய கோயில்கள் மறைஞ்சு போயிடணும். ஆனா மக்களை காக்கிறதுக்காக சித்தர்களே வந்து இந்த மாதிரி புதுசா சில சக்தி வாய்ந்த தலங்களை உருவாக்குவாங்க, இல்ல வெளிப்படுத்துவாங்கன்னு சொல்றார்.
ஓ, அப்போ இந்த சென்னீஸ்வரர் கோயிலும் அந்த மாதிரி சித்தர்கள் வெளிப்படுத்தின ஒரு தலமா?
அப்படிதான் அகத்தியர் வாக்கு சொல்லுது. சரி, இதுல இன்னொரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. என்னன்னு கேக்குறீங்களா?
சொல்லுங்க.
இந்த கோயிலுக்கும் நம்ம மாமன்னன் ராஜராஜ சோழனுக்கும் ஒரு தொடர்பு இருக்காம்.
ராஜராஜ சோழனுக்கா? எப்படி? அவர் காலத்துக்கும் இந்த கோயிலுக்கும் என்ன சம்பந்தம்?
அதுதான் எனக்கும் ஆச்சரியமா இருந்துச்சு. அகத்தியர் சொல்றாரு, ராஜராஜ சோழன் வந்து நாடாண்ட காலத்துல ஓய்வு நேரத்துல ஈசன் அருள வேண்டி தியானம் பண்ணி சில ஓலைச்சுவடிகளை எழுதினாராம்.
அப்படியா? சுவடிகளா? என்ன சுவடிகள் அது?
அதுல வந்து சில மர்மமான விஷயங்கள் இருந்ததா சொல்றார். எப்படி தோல்வியை ஜெயிக்கிறது, எதிர்காலத்துல என்னெல்லாம் அழியும், இந்த மாதிரி குறிப்புகள்.
ஓஹோ, வெற்றி ரகசியங்கள் மாதிரி.
ஆமா, ஆனா இதெல்லாம் நேரடியா எழுதாம கொஞ்சம் மறைபொருளா எழுதி இந்த சென்னீஸ்வரர் கோயில் இருக்கிற இடத்துல புதைச்சிட்டு போனாராம்.
என்ன சொல்றீங்க? ராஜராஜ சோழன் எழுதின சுவடி இங்க சென்னீஸ்வரர் கோயில் பகுதியிலயா? அதுவும் இன்னும் அங்க இருக்கா?
அப்படிதான் அகத்தியர் வாக்கு சொல்லுது. அந்த சுவடிகள் இன்னைக்கும் பூமிக்கடியில அங்கதான் இருக்குன்னு சொல்றார். நினைச்சு பார்க்கவே பிரமிப்பா இருக்குல்ல?
நிச்சயமா. சரி, அப்புறம் அந்த சுவடியை யாரும் எடுக்கலையா ராஜராஜ சோழனோட வாரிசுகள்?
உம் அங்கதான் அடுத்த சுவாரஸ்யம். ராஜராஜ சோழனோட மகன் இருக்கார் இல்லையா, ராஜேந்திர சோழன்.
ஆமாம், கங்கை கொண்ட சோழன்.
அவருக்கு இந்த சுவடிகளை பத்தியும் அதோட சக்தியை பத்தியும் தெரிஞ்சிருக்கு. ஆனா ஒரு சிக்கல்.
என்ன சிக்கல்?
ராஜராஜ சோழன் வந்து ஈசன் கிட்ட ஒரு வரம் வாங்கிட்டாராம். இந்த சுவடியை தன்னோட சோழ வாரிசுங்க மட்டும்தான் எடுக்கணும், வேற யாராவது எடுக்க நினைச்சா நாகம் தீண்டி அவங்க இறந்துடணும்னு.
அடேங்கப்பா, நாகங்களா?
ஆமா, அகத்தியர் சொல்றாரு, அந்த வரம் இன்னைக்கும் பலிக்குதான். சக்தி வாய்ந்த நாகங்கள் அந்த சுவடிய காவல் காத்துட்டு இருக்குதான்.
அப்போ ராஜேந்திர சோழன் அவர் சோழ வாரிசு தானே, அவர் எடுக்க முடிஞ்சுதா?
இல்ல, அவர் வாரிசா இருந்தாலும் எடுக்க முயற்சி பண்ணும்போது அந்த நாகங்கள் தடுத்து நிறுத்திடுச்சான்.
அப்படியா?
ஆமா, அவருக்கு உதவ வந்தவங்கல்ல பல பேரை கூட அந்த நாகம் கொன்னுடுச்சுன்னு சொல்றாரு. இதனால ராஜேந்திரன் ரொம்ப மனசுடைஞ்சு போயிட்டாராம்.
பாவம், என்ன பண்ணுன்னு தெரியாம போயிருப்போம்.
ஆமா, நிறைய கோயிலுக்கு போய் தவம்லாம் இருந்திருக்காரு. அப்போ ஒரு கட்டத்துல ராஜராஜ சோழனே மறுபடியும் ராஜேந்திரன் கனவுல வர்றாரு.
ஓ, கனவுலையா?
ஆமாம், வந்து ஒரு குறிப்பிட்ட சுவடிய பத்தி சொல்றாரு. அதுல விலை மதிக்க முடியாத மாணிக்கம் இருக்கணும், அதை எடுத்தா உலகத்தையே ஆள்ற ரகசியம் தெரியணும் சொல்றாரு.
ஆனா நாகம் தடுக்க.
ஆமா, மறுபடியும் முயன்றும் நாகம் விடலையாம். அந்த அளவுக்கு காவல் பலமா இருந்திருக்கு. சரி, என்ன பண்றதுன்னு தெரியாம கடைசியா தான் நம்ம பெருமதிப்புக்குரிய அகத்தியர் மாமுனிவர் கிட்ட வந்து உதவி கேட்டிருக்கான் ராஜேந்திரன்.
ஓ, அகத்தியர் கிட்டயா? அப்போ அவர் என்ன சொன்னார்? நாகத்தோட சண்டை போட சொன்னாரா?
இல்ல, அதுதான் சித்தர்களோட ஞானம். அகத்தியர் சொல்றாரு, நீ சண்டை போட வேண்டாம், நீயே இந்த சென்னீஸ்வரர் கோயில்ல கொஞ்ச காலம் தவம் இரு. உன் தவ வலிமையை பார்த்து உன் தகுதியை அந்த சர்ப்பங்களே புரிஞ்சுக்கும்.
ஆஹா,
உம் நீ எடுக்காமலேயே உன் அப்பா கனவுல சொன்னாரு, அந்த மாணிக்கம் பதிச்ச சுவடி அதுவே உன்கிட்ட வந்து சேரும்னு வழிகாட்டி இருக்கார்.
எவ்வளவு ஒரு அற்புதமான வழிகாட்டுதல் அஹிம்சை வழியில.
உம் சரி, ராஜேந்திரன் கேட்டானா? உம் அகத்தியர் வாக்க நம்பி பல வருஷம், யோசிச்சு பாருங்க, பல வருஷம் இந்த சென்னீஸ்வரர் கோயில்ல தவம் இருந்திருக்கான்.
பல வருஷமா?
ஆமா, அந்த தவத்தோட பலனா ஒரு நாள் ஒரு பெரிய சக்தி வாய்ந்த சர்ப்பமே அந்த மாணிக்கம் பதிச்ச சூடிய கொண்டு வந்து ராஜேந்திரன் கையில கொடுத்துச்சான்.
அப்படியா? கேட்கவே மேய்ச்சல் இருக்குது. குரு மேலையும் இறைவன் மேலையும் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கணும் பாருங்க.
நிச்சயமா. சரி, அந்த சுவடியில அப்படி என்னதான் ரகசியம் இருந்துச்சு? அது ராஜேந்திரனுக்கு எப்படி உதவுச்சு?
அதுல வந்து நிறைய வெற்றி ரகசியங்கள் இருந்திருக்கு. அதை பயன்படுத்தி தான் ராஜேந்திரன் கங்கை வரைக்கும் படையெடுத்து போய் ஜெயிச்சதா சொல்றாரு அகத்தியர்.
ஓ, அதனாலதான் கங்கை கொண்ட சோழன்னு பேர் வந்ததா?
ஆமா, அந்த சுவடிதான் அவனோட பெரிய வெற்றிக்கு காரணமா இருந்திருக்கு. ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே உருவாக்க உதவுச்சு.
அப்புறம் வெறும் போர் ரகசியம் மட்டும்தான் அதுல இருந்துச்சு?
இல்ல இல்ல, அதுல இன்னும் முக்கியமான விஷயங்கள், அதாவது எப்படி திருத்தலங்களை கட்டினா நாடும் மக்களும் நல்லா இருப்பாங்கங்கிற அந்த காலத்து ஆன்மீக கட்டடக்கலை ரகசியங்களும் இருந்திருக்கு.
ஓ, கோயில் கட்டுற ரகசியங்களா?
ஆமா, அந்த அறிவை வச்சு ராஜேந்திரன் கட்டினதுதான் பிரம்மாண்டமான கங்கை கொண்ட சோழபுரம் கோயில்.
அடடா, அப்போ கங்கை கொண்ட சோழபுரம் கட்டுறதுக்கான ஐடியாவும் அந்த சுவடியில தான் இருந்ததா?
ஆமா, இன்னும் ஒரு ஆச்சரியமான விஷயம் அகத்தியர் சொல்றார், அந்த மாணிக்க சுவடி ஒரு பொருளா இல்லாட்டாலும் அதோட சக்தி இன்னைக்கும் கங்கை கொண்ட சோழபுரத்துல ஒரு ஒளிவட்டமா இருக்குன்னு சொல்றாரு.
அந்த சுவடியோட சக்தி இன்னும் அங்க இருக்கா? சரி, இதெல்லாம் ராஜேந்திர சோழன் காலத்து விஷயம். இப்போ நாம, அதாவது இந்த காலத்துல வாழ்ற நீங்க இந்த சென்னீஸ்வர கோயிலுக்கு போனா என்ன பலன்? அகத்தியர் இதை பத்தி ஏதாவது சொல்றாரா?
கண்டிப்பா சொல்றாரு. அங்கதான் நமக்கான நேரடி வழிகாட்டுதலே இருக்கு. இத்தலத்தோட மிக முக்கியமான சிறப்பு என்னன்னா, இங்க வந்து உண்மையா பக்தியோட சனீஸ்வரரை கும்பிட்டா யாருக்கெல்லாம் ஜாதகத்துல சனி பகவான் கஷ்டம் கொடுக்கறாரோ
ஆமா, ஏழரை சனி, அஷ்டம சனி,
அந்த மாதிரி சனீஸ்வரனோட தாக்கம் விலகிடும்னு சொல்றார். அதாவது சனி தோஷத்தோட கடுமை குறையும், இல்ல முழுசா நீங்கும். இது வந்து நிறைய பேருக்கு ஒரு பெரிய ஆறுதலான செய்தி.
சனி தோஷம் நீங்குமா? இது நிஜமாவே நிறைய பேர் தேடிட்டு இருக்கிற ஒரு விஷயம். இதுக்கு ஏதாவது குறிப்பிட்ட வழிமுறை இருக்கா? எப்படி வழிபடணும்?
உம் இருக்கு. ஒரு மண்டலம், அதாவது தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் இங்க வந்து சென்னீஸ்வரரை மனசார தரிசனம் செஞ்சா போதும், சனியால வர்ற கஷ்டங்கள் ரொம்ப வேகமா விலகிடும்னு அகத்தியர் சொல்ற முதல் பலன் இது.
நாப்பத்தெட்டு நாளா? சரி.
ராஜேந்திர சோழனே முதல்ல இந்த முறையை தான் செஞ்சான்னு அகத்தியர் குறிப்பிடுறார்.
ஓஹோ, சரி. சனி தோஷம் மட்டும்தானா இல்ல வேற கிரக தோஷங்களுக்கும் இங்க பரிகாரம் இருக்கா?
நிச்சயமா இருக்கு. இங்க வந்து ராகு கேது இருக்காங்க இல்லையா, நிழல் கிரகங்கள், அவங்களும் இங்க ரொம்ப சிறப்பா அருள் பாலிக்கிறாங்களாம்.
ஆமா.
அதனால இங்க தொடர்ந்து கும்பிடுறவங்களுக்கு திடீர்னு வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் வரும், பாசிட்டிவ் சேஞ்ச்.
எந்த மாதிரி மாற்றம்?
வேலையிலயா இருக்கலாம், தொழில்ல, குடும்பத்துல, எதுல வேணா ஒரு எதிர்பாராத நல்ல முன்னேற்றம் வரும். அப்புறம் நிறைய பேரை பயமுறுத்துற சர்ப்பதோஷம், நாகதோஷம்னு சொல்றாங்களே, அதுவும் இங்க வந்து கும்பிட்டா அடியோட போயிடணும் உறுதியா சொல்றார்.
ஆமாம். அப்படின்னா சனி, ராகு, கேது இந்த மூணு முக்கிய கிரகங்களால வர்ற பாதிப்புகளுக்கு இது ஒரு நல்ல பரிகார ஸ்தலம்னு சொல்லலாமா?
ஆமாம். அதோட அகத்தியர் இன்னொரு சூக்ஷ்மத்தையும் சொல்றார். இங்க சென்னீஸ்வரரை முதல்ல வந்து கும்பிட்டுட்டு அப்புறமா கங்கை கொண்ட சோழபுரம் போய் அங்க இருக்கிற இறைவனை தரிசனம் செஞ்சா நீங்க ஆரம்பிக்கிற காரியங்கள்ல வெற்றி நிச்சயம் கிடைக்கும்னு சொல்றார்.
சரி. ஓ, இந்த வரிசை முக்கியம் போல. சென்னீஸ்வரர் அப்புறம் கங்கை கொண்ட சோழபுரம்.
ஆமாம், இந்த ஆர்டர் முக்கியம். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருந்தும் பொதுவா வெளியில சொல்லப்படாத ஒரு ரகசியம்னு அவர் குறிப்பிடுறார்.
இது ரொம்ப உபயோகமான குறிப்பு. சரி, நீங்க முன்னாடி சொன்னீங்க ராஜராஜ சோழன் கட்டின கோயில்களுக்கு புண்ணியம் செஞ்சவங்க மட்டும்தான் வர முடியும்னு அகத்தியர் சொல்றதா? அப்போ நம்மள மாதிரி சாதாரணமா இருக்கிறவங்க, புண்ணியம் செஞ்சமா இல்லையான்னு தெரியாதவங்க, அவங்க எல்லாம் இங்க வரக்கூடாதா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. அகத்தியர் அப்படி சொன்னாலும் அதுக்கு இன்னொரு பக்கமும் சொல்றார். ராஜராஜ சோழனோட எண்ணம் அதுதான், புண்ணியம் செஞ்சவங்க வந்து இன்னும் புண்ணியம் சேர்க்கணும்னு. ஆனா ஒருவேளை ஐயோ நான் பெருசா புண்ணியம் எதுவும் பண்ணலேன்னு வருத்தப்பட்டு மனப்பூர்வமா இங்க வந்து சென்னீஸ்வரர் கிட்ட சரணடையனவங்களை அவர் கைவிட மாட்டாராம்.
ஆனா அப்படியா?
ஆமா, அவங்கள அரவணைச்சு புண்ணியம் செய்யறதுக்கு வழிகாட்டி நல்ல பாதையில கூட்டிட்டு போவார்னு அகத்தியரே நம்பிக்கை தர்றார். அதனால யாரும் தயங்க வேண்டாம், மனம் திருந்தி யார் வந்தாலும் இங்க இடம் உண்டு.
இது கேட்கவே மனசுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கு.
சரி, இந்த கோயில் அப்புறம் இந்த மறைஞ்சிருக்கிற சுவடிகள், பொக்கிஷம், இத பத்தி அகத்தியர் வேற ஏதாவது எச்சரிக்கை கொடுத்திருக்காரா?
ஆமா, ரொம்ப முக்கியமான எச்சரிக்கைகள் கொடுத்திருக்கார். இங்க மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல இருக்கிற பல பழமையான கோயில்களுக்கு அடியில இந்த மாதிரி நிறைய ரகசியங்கள், சித்தர்கள் வச்ச சுவடிகள், ஏன் கண்ணுக்கே தெரியாத பெரிய பொக்கிஷங்கள் கூட புதைஞ்சு கிடக்குன்னு சொல்றாரு.
அப்படியா?
குறிப்பா இந்த சென்னீஸ்வரர் கோயில சுத்தி ஒரு இருநூறு அடி வட்டத்துக்குள்ளேயே அந்த மாதிரி பொக்கிஷங்கள் இருக்குதான்.
அப்ப அதை யாராவது தோண்டி எடுத்துட்டா?
அதத்தான் அகத்தியர் கடுமையா எச்சரிக்கிறார். மனுஷங்க வந்து அவங்க சுயநலத்துக்காகவும் பேராசைக்காகவும் இதெல்லாம் தப்பா பயன்படுத்திடுவாங்கன்னு சித்தர்களே வந்து அதையெல்லாம் அவங்களோட சக்தியால காத்துட்டு வர்றாங்களாம்.
ஓ, சித்தர்கள் காவல் இருக்கா?
ஆமா, அவங்களோட அருள் இல்லாம யார் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அதையெல்லாம் எடுக்கவே முடியாதுன்னு திட்டவட்டமா சொல்றார். அப்புறம் இப்போ காசுக்காக நிறைய போலியான ஓலைச்சுவடி எல்லாம் செய்யறாங்க, அதனால ஏமாந்துறாதீங்கன்னு எச்சரிக்கிறார்.
பேராசைக்கு இடம் கொடுக்க கூடாதுன்னு சொல்றாரு. ராஜேந்திரன் கூட ஒரு தப்பு செஞ்சான்னு சொன்னீங்களே, அது என்ன?
ஆமாம், ராஜேந்திரன் அந்த மாணிக்க சுவடி மூலமா நிறைய வெற்றி பெற்றான். ஆனா காலப்போக்குல அந்த சுவடிகளில் ஒன்றை அதோட மதிப்பே தெரியாம சும்மா பணத்துக்காக வேறொருத்தன் கிட்ட கொடுத்துட்டான்.
ஐயையோ,
அந்த தப்புக்காக அவனோட பரம்பரையே பின்னாடி அழிஞ்சு போச்சுன்னு அகத்தியர் ரொம்ப வேதனையோட சொல்றார். ஆனா அந்த நாகம் மறுபடியும் வந்து அந்த சுவடிய மீட்டு கங்கை கொண்ட சோழபுரத்துக்கே கொண்டு போய் சேர்த்தடிச்சான்.
அடேங்கப்பா,
இது வந்து கிடைச்ச சக்தியையும் செல்வத்தையும் எப்படி பயன்படுத்தணுங்கிறதுக்கு ஒரு பெரிய பாடம். பேராசைப்பட்டா என்ன ஆகும்னு இதுல நல்லா தெரியுது.
மிக மிக முக்கியமான எச்சரிக்கை இது. அப்போ இந்த கலியுகத்துல தர்மம் குறைஞ்சு அதர்மம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு சொல்றாங்களே, இந்த நேரத்துல இந்த சென்னீஸ்வரர் கோயிலோட முக்கியத்துவம் என்ன?
அகத்தியர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, கலியுகத்துல எங்க பார்த்தாலும் அநியாயம் குழப்பம் இருக்கும் போது, மனுஷங்க அமைதியை தேடி அலையும் போது இந்த மாதிரி சித்தர்களால உருவாக்கப்பட்ட சக்தி வாய்ந்த கோவில்களுக்கு போய் கும்பிட்டாலே போதுங்கிறாரு.
அங்க போனா போதுமா?
ஆமா, இங்க வந்தா வெற்றிகள் குவியும், மனசுக்கு நிம்மதி கிடைக்குங்கிறது உறுதி.
வெற்றிகள் குவியும்னு மறுபடியும் சொல்றீங்க.
ஆமா, அதுலயும் குறிப்பா கலியுகத்துல இந்த சென்னீஸ்வரர் கோயில பணம் திருத்தலம்னு அகத்தியரே சொல்றாரு.
இது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம்.
பணம் திருத்தலமா? என்ன அர்த்தம்?
அதாவது நியாயமான வழியில பணம் சம்பாதிக்கணும், செல்வம் பெருகணும்னு விரும்பி இங்க வந்து வணங்குறவங்களுக்கு நிச்சயம் செல்வம் சேரும் குவியும்னு அவர் வாக்கு தர்றாரு.
அப்படியா? இது இந்த காலத்துல நிறைய பேருக்கு தேவையானதுதான். ஆனா இதுல கண்டிப்பா ஏதாவது நிபந்தனை இருக்குமே. மிக மிக முக்கியமான நிபந்தனை, அப்படி வர்ற பணத்தை செல்வத்தை நேர்மையான வழியில நல்ல விஷயத்துக்கு தர்ம காரியத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும்.
சரி,
ராஜேந்திரன் செஞ்சானே தப்பு, அந்த மாதிரி கிடைச்ச பணத்தால கர்வம் வந்து பேராசைப்பட்டா அழிவு நிச்சயம்னு அகத்தியர் திரும்ப திரும்ப எச்சரிக்கிறார்.
செல்வம்ங்கிறது ஒரு கருவிதான், அதை எப்படி பயன்படுத்துறோங்கிறது தான் முக்கியம்.
புரியுது. ராஜராஜ சோழன் கூட ஏதோ சத்தியம் வாங்கினார்னு சொன்னீங்களே.
ஆமாம், ராஜராஜ சோழன் வந்து தான் கட்டின கோவில்களுக்கு புண்ணியம் செஞ்சவங்க தான் வரணும், அப்படி வர்றவங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும், அந்த கோவில்கள் எப்பவும் நீதி நேர்மையோட பாதுகாக்கப்படணும்னு ஈசன் கிட்டயே சத்தியம் வாங்கிட்டு தான் போனாராம்.
ஓஹோ,
அந்த சத்தியத்தோட சக்தி இன்னைக்கும் அந்த தலங்கள்ல வேலை செய்யுதுன்னு அகத்தியர் சொல்றார்.
ஆஹா. மொத்தத்துல பார்த்தா இந்த சென்னீஸ்வரர் கோயில்ங்கிறது சும்மா ஒரு கோயில் இல்ல. இதுல வரலாறு, மர்மம், ராஜராஜ சோழனோட தீர்க்க தரிசனம், ராஜேந்திரனோட அனுபவ பாடம், நாகத்தோட காவல், அகத்தியரோட வழிகாட்டுதல், தோஷம் நீக்கிற சக்தி, செல்வத்தை ஈர்க்கிற ஆற்றல்னு எத்தனையோ அடுத்துகள் இருக்கு. இது ஒரு பவர் ஹவுஸ் மாதிரி.
சரியா சொன்னீங்க. கடைசியா அகத்தியர் பெருமான் வந்து தானும் இந்த கோயிலுக்கு வந்துட்டாதாவும் இனி இந்த கோயிலுக்கு எந்த குறையும் இல்ல, திருப்பணிகள்லாம் நல்லா நடக்கும்னு சொல்றாரு.
அப்படியா? அகத்தியரே வந்துட்டாரா?
ஆமாம், அடுத்த வைகாசி மாசத்துல அவர் பேசின தேதியிலிருந்து இத பத்தி இன்னும் விரிவா பேசுறேன்னு சொல்லி எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்றார். இது பக்தர்களுக்கு எவ்வளவு பெரிய நம்பிக்கை தரும் இல்லையா?
நிச்சயமா.
இந்த தகவல்கள்லாம் கேட்ட உங்களுக்கு ரொம்ப உபயோகமா ஒரு புது உத்வேகமா இருந்திருக்கும்னு நம்புறோம்.
அகத்தியர் சொன்ன மாதிரி புண்ணியம் செஞ்சவங்க தான் வர முடியும்னாலும் புண்ணியத்தை தேடி வர்ற யாரையும் கைவிடாத இந்த அற்புதமான கோயிலுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா ஒரு தடவை போயிட்டு வாங்க. அங்க கிடைக்கிற அனுபவம் ரொம்ப விசேஷமா இருக்கும்.
நிச்சயமா. அப்புறம் இந்த மாதிரி அருமையான தகவல்கள் உங்களோட மட்டும் நிக்காம நிறைய பேருக்கு போய் சேரணும். உங்களுக்கு தெரிஞ்ச வாட்ஸ்அப் குரூப், பேஸ்புக், யூடியூப்னு எல்லா சமூக ஊடகங்களையும் இந்த விஷயத்த பகிர்ந்துக்கோங்க.
ஆமா, அவங்களும் இந்த சென்னீஸ்வரர் கோயில் மகிமையும் அகத்தியர் பெருமான் வழிகாட்டுதலையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இது கூட நீங்க செய்யற ஒரு நல்ல காரியம்தான்.
சரி, நிறைவா உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. ராஜராஜ சோழன் புதைச்ச சுவடி, மாணிக்க ரகசியம், நாகம் காவல், இதெல்லாம் அகத்தியர் வழிபடுத்தின ஒரு கோயிலோட கதை.
ஆமா,
இதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டுல பறந்து கிடக்கிற நூத்து கணக்கான ஆயிரக்கணக்கான வருஷம் பழமையான சித்தர்களால இன்னைக்கும் கண்ணுக்கு தெரியாம பாதுகாக்கப்பட்டு வர்ற எத்தனையோ கோயில்களுக்கு அடியில, பூமிக்கு அடியில இன்னும் என்னென்ன பெரிய சக்திகள், வெளிவராத வரலாற்று உண்மைகள், நமக்கு புரியாத சூட்சுமங்கள், யாருக்காக, எதுக்காக, எந்த சரியான நேரத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க?
சிந்தித்து பாருங்க. ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.